வணக்கம், நான் Bismillah cars பேசுறேன். Bismillah cars பாக்குற எல்லாருக்குமே முதல்ல நான் நன்றியை சொல்லிக்கிறேன். இப்ப பாருங்க, நான் தர்காவுக்கு போயிட்டு நைட்டு தான் வந்தேன். காலைல வந்தேன். காலைல இருந்து மொத்தம் 5 வண்டி கொடுத்துட்டு போனேன். வந்து 2 வண்டி முடிஞ்சிச்சுங்க. இது 7வது வண்டி டெலிவரி, 6வது வண்டி அட்வான்ஸ் ஆயிருக்கு. 7வது வண்டி டாடா இண்டிகா போட்டாங்களா, TN 46 M Trichy number. வண்டி முடிஞ்சிச்சுங்க. பக்கா கண்டிஷன் இருந்துச்சு. எங்க இருந்து வராருன்னா ஐயா பாத்தீங்கன்னா ராஜபாளையத்துல வராரு. ராஜபாளையத்துல இருந்து நம்மளை நம்பி வராரு. இங்க இருந்து 500 கிலோமீட்டர், 500 கிலோமீட்டர். தினேஷ்னு நம்ம சார் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான். கமாண்டோ நிறைய பண்ணிருக்காரு. பண்ணிட்டு வந்தாரு. என்னால முடிஞ்ச இருக்கும் பேசி வாங்கி கொடுத்துருக்கேன். ஏசிலாம் பக்கா கூலிங்க. அடுத்தது பாருங்க, நம்மள்ட்ட ஜென் எக்ஸில ஒண்ணு வந்திருக்கு. வீடியோல லாஸ்டா காமிக்கிறேன். புக்கை கொடுத்துட்டு அடுத்தது சாண்ட்ரோ ஒண்ணு, விஸ்டா ஒண்ணு, Vista 13 model top model Vista ஒண்ணு வந்திருக்கு. அதுவும் இப்ப காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் புக்கு கொடுத்துட்டு இவரை முடிச்சுட்டு அதை காமிக்கிறேன். அதை புக் கொடுக்குறாங்க. வாங்கி பிஸ்மில்லா. நல்லபடியா வச்சுங்க சார்.
ரொம்ப சந்தோஷம்.
பேசுங்க சார்.
வணக்கம், நான் ராஜபாளையத்துலேருந்து வர்றேன். சாரோட சப்ஸ்கிரைபர் தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் நினைச்ச விலையிலே சார் முடிச்சு கொடுத்துட்டாரு. எங்களுக்காக ரொம்ப ரிஸ்க் எடுத்து பேசி, வாடிக்கையாளர் பேசி எனக்கு பிடிச்ச விலையிலே குறைச்ச விலையிலே நல்ல முறையில் வாங்கி கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவருக்கு எல்லாரும் ஆதரவு கொடுங்க.
சரி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
இன்ஜின் எப்படி சார் இருக்கு?
இன்ஜின் நல்லா அருமையா இருக்குது.
ஏசி எப்படி சார் இருக்கு?
ஏசிலாம் நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கு.
ஒரு லோ பட்ஜெட்டுங்க, கம்மி பட்ஜெட் தான் கொடுத்தேன். ஆனா என்ன நம்பி வராங்க. இதுல எனக்கு லாபம் வருதா இல்லையான்னு அடுத்த கட்டம். ஆனா என்ன நம்பி வர்றாங்கல்ல, எனக்கு லாபமே இல்ல, அப்படியே முடிச்சு கொடுக்குறேன் இந்த வண்டியை. டைரக்டா வந்தாரு. இவருக்கும் கொஞ்சம் பிரச்சனை, அதனால நான் என்னால முடிஞ்ச இருக்கும் கம்மி பண்ணி பேசி வாங்கி கொடுத்தேன். நல்லபடியா வச்சுங்க சார். நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப சந்தோஷம். வணக்கம் சார். வணக்கம் சார்.
ஆனா நல்ல பொருள் கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்கக்கூடாது. 7 வண்டி கொடுத்துட்டேங்க. நடுவுல 2 நாள் ஆள் இல்ல, ஆள் என்னன்னா அப்பயே வித்துட்டு இருப்போம் உங்களுக்கு. சொன்னால ஜென் எக்ஸ்ல வேற லெவல்ல வருதுன்னு. சின்ன ஓனருங்க, 2013 கம்பெனி சர்வீஸுங்க. கம்மியா தான் ஓடிக்கு, 70,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்கு நினைக்கிறேன். டாப் மாடலு ஜென் எக்ஸில வந்திருக்கு. நாளைக்கு வீடியோ போடுறேன். 2013 full option AC power steering power window central lock எல்லாமே வந்துடும். வண்டி வேற லெவல்ல இருக்கு. ஆல்ரெடி இதே மாதிரி ஒரு வேகனார் போட்டேன், வீடியோ போடாம கொடுத்துட்டேன். டாப் மாடல் வேகனார் ஒன்று வந்துச்சு. அதே மாதிரி சாக்லேட் கலரு வண்டி வந்திருக்கு. சுத்தமா இருக்குங்க சார். கரெக்டா இருக்குங்களா? சேஸ் நம்பர் கரெக்டா இருக்குங்களா? சரி சரி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். லோ பட்ஜெட் கொடுத்தாங்க, எப்படி கொடுத்துருங்க பாருங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட அடுத்தது பாருங்க, பக்கா கண்டிஷன்ல விஸ்டா வந்திருக்கு. சுத்தமா இருக்குங்க. விஸ்டா வேற லெவல்ல ஃபுல் ஆப்ஷன் வந்திருக்குங்க. சுத்தமா இருக்கு. AC power steering power window central lock back வைப்பரோட இருக்கு. இதுவும் வண்டி வந்திருக்கு கம்பெனி செட்டோட. வண்டி நல்லா இருக்கு பாருங்க. டாப் மாடலு. இதுவும் வீடியோ போடுறேன். சுத்தமா இருக்கு. ஆல்ரெடி ஒரு விஸ்டா வீடியோ போட்டு போய் வித்துட்டேன். ஒயிட் கலர் பேல் ஒயிட் ஞாபகம் இருக்குங்களா? அது மாதிரி இது சுத்தமா பக்கா கண்டிஷன்ல வந்திருக்கு. அப்டேட் பண்றேன். இந்த விஸ்டா வந்திருக்கு. அடுத்தது சாண்ட்ரோ லோ பட்ஜெட்ல full option Exo top model 4 power விண்டோங்க இதுக்கு. 4 பவர் விண்டோட சாண்ட்ரோ இருக்கு லோ பட்ஜெட்ல. இதுவும் அப்டேட் பண்றேன். எல்லாமே பாருங்க. 7 வண்டியை வித்துட்டேன் பாருங்க. சுத்தமா எப்படி இருக்கு பாருங்க.
உங்க உடம்பு தான் எனக்கு செட் ஆகல. 7 வண்டி வித்துட்டேன். தர பொருளை தரமா கொடுப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட டவரா இருக்கு, இந்த ஒயிட் கலர் ஜைலோ இருக்கு, ஈகோ இருக்குங்க, சிங்கிள் ஓனர் இருக்குங்க, ஃபுல் ஆப்ஷன் வண்டி சரியா இருக்கு. ஈகோ இருக்கு, என்ஜாய் போய் வந்த என்ஜாய் வேற லெவல்ல இருக்குங்க, சரியா இருக்கு. 2500 ரூபாய் டீசல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நான் 500 ரூபாய் டீசல் போட்டேன். மொத்தம் 600 கிலோமீட்டர் 2500 ரூபாய்க்கு டீசல் போட்டேன். சரியா மைலேஜ் கொடுத்து நல்லா வந்துச்சு வண்டி. பக்கா கண்டிஷன்ல புது வண்டிங்க வந்திருக்கு பாருங்க. விஸ்டா, சாண்ட்ரோ, அம்மா ஜென் எக்ஸ்ல வந்திருக்கு, அம்மா i10 இருக்கு, இண்டிகோ இருக்கு, எல்லாமே பாருங்க. ராஜபாளையத்துல நம்மள்ட்ட வராருன்னா தர பொருளை தரமா கொடுப்போம். தரம் இல்லைன்னா நம்மள்ட்ட வர மாட்டாங்க. தரமா கொடுப்போம், அதனால தாங்க வந்து எடுக்கிறாங்க. சிங்கிள் ஓனர் மிஸ் பண்ணாதீங்க. இதே மாதிரி வந்தா ஜென் எக்ஸ்ல நிக்கவே நிக்காது. மாருதி சுசுகி பிராண்ட் இன்னும் சுத்தமான இன்ஜின் சத்தமே கேட்கல. டயர்லாம் புது டயரு, 2013. ஆல்ரெடி இதே மாதிரி தாங்க வேகனார் போட்டேன். போட்ட மறுநாள் காலையிலே வந்து கட்டி எடுத்துட்டாங்க வண்டி. டாப் மாடலு, சாவியே உங்களுக்கு பட்டன் சாவி தான் வரும். அதை பாருங்க, சென்ட்ரல் லாக்ல இருந்து எல்லாமே ஒர்க்கிங்கு, பட்டன் சாவி கூட இருக்கு. கம்மி கிலோமீட்டர் ஒன்னது, சிங்கிள் ஓனர்ல கம்பெனி சர்வீஸோட வந்திருக்கு. வீடியோ அப்டேட் பண்றேன் பாருங்க. சுத்தமா இருக்கும், டாப்ல இருந்து எல்லாமே கிளீனா இருக்கு. ஒரு தெளிவான வண்டி, ஒரிஜினாலிட்டி இருக்கா பாருங்க இருங்க. அந்த ஒரிஜினாலிட்டி இருக்குங்க, பக்கா கண்டிஷன்ல இருக்கு. டாப் மாடலு, ஃபுல் ஆப்ஷனு. அந்த ஷீட்டு அப்புறம் பாருங்க ஃபுல்லா அந்த பேடு எல்லாமே டோர் பேட்ல இருந்து டேஷ்போர்ட்ல இருந்து ஷீட்ல இருந்து ஒரே கலர்ல இருக்கும், நல்லா இருக்கும், பக்கா கண்டிஷன் இருக்கு. வீடியோ போடுறேன். வந்துச்சு வண்டிங்க. வண்டிங்க வந்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் தர மாட்டோம். தர பொருளை தரமா தரங்க. நேர்ல வந்து பாருங்க. 7 வண்டி கொடுத்துட்டேங்க. எனக்கு என்னங்க இருக்கு, ரெண்டாவது நாள் வியாபாரம் இது. 7 வண்டி கொடுத்துட்டேன். சுத்தமா இருக்கே எடுத்துன்னு போறாங்க. இந்த வண்டிக்கு சாவியே பாருங்க, நிமோன் சாவி எப்படி வந்திருக்கு பாருங்க. டாப் மாடலுக்கு சாவியோட சென்ட்ரல் லாக்கு எல்லாமே வந்துடும். இது மாதிரி நிமோன் சாவியோட இருக்கு வண்டி, சுத்தமா இருக்கு. இதுவும் எல்லாமே வீடியோ அப்டேட் பண்றேன். சுத்தமா இருக்க பொருள் தான் போடுவோம். இதோட ஒரிஜினாலிட்டி பார்க்கலாம். அந்த ஒரிஜினாலிட்டி இருக்குங்க, தெளிவா இருக்கு வண்டி, தெளிவா இருக்கு. இதுவும் நல்லா இருக்கு, டாப்லாம் கிளீனா இருக்கு, வண்டியே சுத்தமா இருக்கு. டாப் மாடலு Vista Quadrajet diesel வண்டி வந்திருக்கு. சாண்ட்ரோ பெட்ரோலு, ஜென் எக்ஸிலோ பெட்ரோலுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. இந்த விஸ்டா வேற லெவல்ல இருக்கு. டாப் மாடல் எல்லாமே டாப் மாடலுங்க. Vista top model, Santro top model, Zen Estilo எல்லாமே டாப் மாடல் வண்டி. எதுவுமே குறை இருக்காது. நேர்ல வந்து பாருங்க. நிறைய பேர் வந்து சின்ன வண்டி கேட்டு இருந்தீங்க, சுத்தமா வண்டிக்கு வந்திருக்கு. நேர்ல வந்து பாருங்க. தெளிவா இருக்க வண்டி தான் நம்ம கொடுப்போம், தெளிவு இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். எல்லாமே நல்லா இருக்கு. இந்த ராஜபாளையம் போது 500 கிலோமீட்டர் எடுத்து போக போறாங்க. நம்மளை நம்பி வராங்க. அங்க இல்லாத வண்டியா தேடின்னு வராங்கன்னா சுத்தமா கொடுப்பாங்க. சுத்தமா கொடுக்கறனால தான் நம்மளை தேடின்னு வந்து வண்டி எடுக்கிறாங்க. வண்டியும் நல்லா இருக்கணும், எல்லாமே நல்லா இருக்கணும். சுத்தமா கொடுப்போம். சுத்தம் எல்லாம் நம்ம கொடுக்க மாட்டோங்க. சரிங்க சார், போயிட்டாங்க, நல்லபடியா போயிட்டாங்க. ஓகே.
பொறுமையா போங்க, நைட் டைம் நல்லபடியா போங்க. சரி, ராஜபாளையம் கிளம்பிட்டாங்க. தர பொருளை தரமா கொடுக்குறோங்க. இந்த வித்துட்டேங்க வண்டி, 7 வண்டி வித்துட்டேங்க. போட்டதே நான் 11 வண்டி தான், 7 வண்டியே முடிஞ்சிச்சு. மீதி இருக்கிறது 4 வண்டி தானே. பரவாயில்ல, வித்துருவோம், அதுவும் வித்துருவோம், அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லைங்க. கொடுக்கறது சுத்தமா கொடுக்குறது. 2 ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் என்ன, இன்னைக்கு புதன்கிழமை, இன்னைக்கு இருக்கிறேன். இந்த 2 நாள் தான். திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை நான் ஆள் இல்லை, அதிகம் 7 வண்டி வியாபாரம் இல்லை. சுத்தமா கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க, வண்டி கிளம்பிச்சு. ராஜபாளையம் போது போயிட்டு பாருங்க சொல்லிருக்கேன். என் வண்டி சுத்தமா இருக்கும், போயிட்டு எனக்கு கால் பண்றேன்னு நீங்க சுத்தமா கொடுப்போம். பாருங்க, வேற வண்டிங்களாம் இருக்கு. ஜென் எக்ஸ்ல வேற லெவல்ல இருக்கு. கம்பெனி சர்வீஸ் வண்டி மிஸ் பண்ணாதீங்க. சிங்கிள் ஓனர். அதே மாதிரி இந்த ஜைலோவும் சூப்பரா இருக்கு. அந்த என்ஜாய் 2500 ரூபாய் டீசலுக்கு போய் வந்துச்சுங்க. தரமா இருக்கு என்ஜாயும், டவரா இருக்கு, ஈகோ இருக்கு, சாண்ட்ரோ இருக்கு, விஸ்டா இருக்கு, i10 சுத்தமா இருக்குங்க. i10 இருக்கு, இண்டிகோ இருக்குங்க. எல்லாமே பாருங்க. வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் கொடுப்போம், டெய்லியும் கொடுப்போம் போடுறேன், பார்த்துனே வாங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை வீடியோ வந்துருவாங்க, நாளான்னைக்கு வீடியோ வரும். முடிஞ்சா நாளைக்கு வேகம் முடிஞ்சா பிடிக்கிறேன், கண்டிப்பா பிடிக்கிறேன். முடிஞ்சிருக்கும். நேர்ல வந்து பாருங்க. வீடியோ பாருங்க. நன்றிங்க.